RED CHESTNUT வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரெமெடி, ஒரு முக்கியமான ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜிங் ஒரு 2 இயர்ஸாக இருக்கு. அவங்க ஒரு 2 மந்த்ஸ் பேக் வந்து ஃபோனில் வந்தாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது சார், எந்த ஒரு மருந்து சாப்பிட்டும் சரியாகல, 2 குழந்தைங்க இருக்காங்க, ஒரு 25 இயர்ஸ் ஓல்டு தான். பேசிக்கிட்டே இருக்கிறப்ப அவங்க சடனாக ஒரு இன்சிடெண்ட்டை ஷேர் பண்ணாங்க. சார், என்னோட தங்கச்சி வந்து ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. டெய்லி நைட்டு ஒரு 12 1 மணி ஆனால் வந்து அவங்க எய்த்தாப்புல வந்து டேபிள் வந்து உட்காடுறாங்க. உட்காந்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் பேசிட்டு அதுக்கப்புறம் போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சொன்னால் எல்லாருமே லூசு பைத்தியம்னு சொல்கிறாங்க, என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. உடனே இந்த மென்டல் இந்த இது பார்க்குறப்பே தெரிஞ்சிருச்சு, இந்த ரெட் செஸ்ட்நட்டோட டெண்டன்சி இருக்குது அப்படிங்கிறது புரிஞ்சிருச்சு, லிங்க் இருக்கு. ஆக்சுவலாக நம்ம கண்ணுக்கு தான் அது தெரியல, ஆனால் அவங்க கண்ணுக்கு அது தெளிவாக தெரியுது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரெட் செஸ்ட்நட் ரெமெடியும் வித் ஒயிட் செஸ்ட்நட்டும் ஆட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஒரு 2 நாள் கழிச்சு ஃபோன் பண்ணேன், இப்போ எப்படிங்க இருக்கு அப்படின்னு. இப்போ சுத்தமாகவே அவங்க வர்றதே இல்லைங்க அப்படின்னாங்க. சரி, வேற ப்ராப்ளம் என்னாச்சு அப்படின்னு கேட்டேன். 2 டேஸ்லேயே அவங்களுக்கு 2 வருஷமா அந்த ப்ராப்ளம் வந்து கட் ஆயிடுச்சு. ஒரு மாதம் தான் மருந்து கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ இன்ன வரைக்கும் வரல அவங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4-5 மந்த்ஸ் ஆயிடுச்சு. அவங்களுக்கு வந்து அதுல இருந்து கட் ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ஒரு விலங்கோடவோ இல்லை ஏற்கனவே இருக்க ஒரு சோலோடையோ அட்டாச்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா திரும்ப திரும்ப இதாகுது அப்படின்னா அந்த இடத்துல ரெட் செஸ்ட்நட் போட்டால் கட் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயத்தை இதோட மேட்ச் பண்ணி பார்த்துட்டு இந்த ரெமெடி கொடுத்தான். கொடுத்த உடனே வந்து இந்த ரிசல்ட் கிடைச்சிச்சு. இதுதான் ரொம்ப முக்கியமான ரெட் செஸ்ட்நட்ல புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா நம்ம டிசீஸை மட்டும் கியூர் பண்ணலை, இந்த இடத்துல டிசீஸே கிடையாது, மென்டல் சிம்டம் தான். கரெக்டா புரிஞ்சுக்கணும். அந்த ரெட் செஸ்ட்நட்டோட டெண்டன்சி இணைப்பு, அந்த சோலுக்கும் இவங்களுக்கான இணைப்பு இருக்கு. அந்த இணைப்பை கட் பண்றது வேர்ல்டுல என்ன ரெமெடி வேணாலும் இருக்கலாம். ஆனா ஃப்ளவர் ரெமெடி மாதிரி ஒரு ரொம்ப சிம்பிளஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ரெமெடி வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. நான் பார்த்ததுலன்னு தான் சொல்லணும். இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா மட்டும்தான் அந்த ரெட் செஸ்ட்நட்டை எல்லா இடத்துலையும் நம்மளால யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு விஷயத்துல அடிக்ஷனா இருக்காங்க அப்படின்னா எந்த இடத்துலயாவது ஒரு விஷயம், ஒரு பொருளோ ஒரு மனிதரோ அந்த இடத்துல இருக்காங்க டிஃபால்ட் ஆனாவே அந்த இடத்துல ரெட் செஸ்ட்நட் மருந்து ஃபர்ஸ்ட் வந்துடும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு மற்ற மருந்தே வரும். அதே மாதிரி இந்த ரெட் செஸ்ட்நட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம மிலிட்ரியில எல்லாம் வந்து நிறைய பர்சன்ஸ் இறந்து போறாங்க, அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா இதுல வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இதுல அதிகமா இறந்து போறவங்க, ரொம்ப யங்கா இருக்க ஏஜ்ல இறந்து போறவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஒண்ணு அவங்களோட மனைவியோ இல்லோட அவங்களோட தாய்மார்களோ இவங்க வந்து ரெட் செஸ்ட்நட் டெண்டன்சில இருப்பாங்க. என்ன அப்படின்னா, ஏதாச்சும் அந்த போர் முனையில ஏதோ சின்ன ஒரு இன்சிடென்ட் நடந்தா கூட இங்க பதறிக்கிட்டே இருப்பாங்க. எப்போ ஃபோன் வந்தாலும் என்னப்பாச்சு அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க.
இதுதான் அவங்களோட லைஃபையே தீர்மானிக்குது. இந்த ரெட் செஸ்ட்நட்டோட டெண்டன்சி வந்து அவங்களோட லைஃபையே தீர்மானிக்குது. இது அவங்களுக்கு புரியாதனாலதான் நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. இந்த ரெட் செஸ்ட்நட் மட்டும் புரிஞ்சிருச்சு அப்படின்னா இதுல இருந்து ஆட்டோமேட்டிக்கா வெளியே வந்துட முடியும். இந்த ரெட் செஸ்ட்நட் மருந்து வந்து ஆக்சுவலா வந்து சார் சொன்னாங்க, அந்த ரெண்டு மரங்கள், இந்த red bouquet and then hard chestnut மரம் வந்து ஒட்டி இணைவு அப்படின்னாங்க. அதாவது அந்த காலத்துல கிட்டத்தட்ட மோர் தென் 100 இயர்ஸ் பேக் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, யூரோப்ல இருந்து யூஎஸ் கண்டுபிடிச்ச விட்டு என்ன பண்றாங்கன்னா, எல்லா மக்களும் இங்க இருந்து கடல் பயணம் இருக்காங்க. கடல் பயணத்துல இந்த ஊரை விட்டு எல்லாரும் டிராவல் பண்ணி போறாங்க. அப்போ அந்த மக்கள் வந்து இங்க இருந்து அங்க போறப்ப கம்யூனிகேஷன், அப்போ போனோ லெட்டரோ எதுவுமே கிடையாது 100 இயர்ஸ் பேக். அப்போ அந்த மக்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னோட கணவனோ தன்னோட உறவினரோ வேலைக்கு போறாங்க. அவங்கள பத்தியான கவலையான சிந்தனையிலே இவங்க இருக்கிறாங்க. அப்போ போறப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ரெட் செஸ்ட்நட்டோட அந்த ஃபிளார் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கையில எடுத்துட்டு போறாங்க. அண்ட் then 1 or 2 சாப்பிட்றாங்க. ஸோ இந்த விஷயத்த வச்சுதான் பேட்ச் வந்து கண்டுபிடிக்கிறாரு. இந்த ஃபிளார் வந்து எதுக்கு இவங்க யூஸ் பண்றாங்கிறப்பதான் இந்த விஷயம் வந்து புரியுது. இந்த ரெட் செஸ்ட்நட் வந்து ரிலேஷன்ஷிப், அதாவது ஒரு விஷயத்தோட லிங்க் இருக்கிற விஷயத்த டிஸ்கனெக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து பேட்ச் கண்டுபிடிச்சாரு. ஸோ இந்த விஷயத்தோட நம்ம வந்து எல்லா விதத்துலையும் பொருத்தி பார்க்கலாம், ரெட் செஸ்ட்நட் வந்து எந்த இடத்துல எல்லாம் நம்மளுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்ட்டு.
எனர்ஜி ட்ரெயின் ஆகி உடல் நலிவுற்று, முக்கியமா வந்து பெண்களுக்கு அந்த அதிகமான எனர்ஜி ட்ரைன் ஆகி அவங்க வந்து அதை பற்றியே தன்னோட குடும்பத்தை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னா ரெட் செஸ்ட்நட் எது அதாவது ஒரு செல்போன் கட் பண்றது கூட, செல்போனுடைய தொடர்பை கட் பண்றது கூட ரெட் செஸ்ட்நட் இருக்கும். அதிகமான யாருன்னா நம்மளை தொந்தரவு பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த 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 அதிர்வலையிலிருந்து நம்ம பாதுகாத்துக்கொள்ள, நெகட்டிவ் எனர்ஜில இருந்து பாதுகாத்துக்கொள்ள, இல்லாட்டி ரொம்ப நாள் முன்னாடி இறந்தவங்களோட கனவு திரும்ப திரும்ப வருதுன்னா நீங்க ஒண்ணும் இல்லை, ரெட் செஸ்ட்நட் போட்டீங்கன்னா கட் ஆயிடும். நம்ம மூதாதையர்களை வணங்கும் பொழுது எதனா ஒரு காலகட்டத்துல ஒரே நாள் பண்ணா போதும். ஒரு இடத்துல சொல்லிட்டு வந்த ரொம்ப நாள் சொத்து பிரச்சனை இருக்குதுங்க, எனக்கு வந்து பெரிய தடுமாற்றம் இருக்குது, அதுல வந்து அந்த பத்திரமே வரலன்னும் போது ஒரு அகல்விளக்குல ரெட் செஸ்ட்நட்டு 2-3 பில்ஸ் போடுங்க, இல்லாட்டி ஒரு 5 டிராப் போட்டு விளக்கேற்றிட்டு இந்த பிரச்சனை தீரணும்னு நினைங்க, டக்குன்னு ரிலீஸ் ஆயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். சொல்லிட்டு வந்து அடுத்த நாள் ஒருத்தர் ஃபோன் பண்றாரு, சார் பத்திரம் வந்துருச்சு சார். எனக்கு ரொம்ப நாளா டிஸ்டர்பன்ஸ் இருந்த ஒரு எனர்ஜி, ஒரு நண்பருடைய கனவுகள், அவருடைய எங்க பார்த்தாலும் அவர் மாதிரியே தெரியுது அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கும் போது நான் ரெட் செஸ்ட்நட் நீங்க சொல்லி எடுத்தேன் சார், அது வந்து கட் ஆயிடுச்சு சார். நாம வந்து ஒரு சித்தனையோ ஒரு பித்தனையோ ஒரு தேவையற்ற எனர்ஜியை கூப்பிட்டாலும் எல்லாமே தப்பு தான். இறங்கி பேசுதுங்க, அதுவும் தப்பு தான். சித்தர் பேசினாலும் ஆவி பேசினாலும் ரெண்டும் ஒண்ணுதான். பிரபஞ்ச இணைப்பை ஏற்படுத்துவதற்கு இதெல்லாம் இருக்கா சார் அப்படின்னா ஆமா இருக்கு, இல்லையா இல்ல.
8 வகையான பிரிவை சொல்றாரு மகாவீரர். நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் எப்படிங்க? பாதி பொய் பாதி உண்மை, பாதி நம்பலாம் பாதி நம்பாம இருக்கலாம். இன்னைக்கு பொருத்தமா இருக்கும், நாளைக்கு பொருத்தமா இருக்காது. அந்த மாதிரி 8 ஸ்டேட்மெண்ட் சொல்றேன். இன்னைக்கு நமக்கு நல்லதுன்னு நினைக்கக்கூடியது நாளைக்கு எதிராக வந்து நிக்கலாம். எது நன்மை? அதாவது அடுத்த ரெமெடிக்கு உள்ள போறது. There is no such thing called good or bad, thinking make it so. Shakespeare சொல்றாரு. நல்லது கெட்டதுன்னு எதுவும் கிடையாது. நம்மளோட திங்கிங், நம்மளோட சிந்தனை தான் அதை மாத்துது, அதை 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 உருவாக்குது அப்படின்றது. மதர்லி ஃபிளவர், மதர்லினஸ், தாய் அன்பு. அந்த தாய் அன்பு, தாய் அன்போடு இருக்கும். நிறைய நேரத்துல குடும்பங்கள் இந்த காலகட்டத்தில் நான் ஒரு 15 வருஷத்து, 15 இருந்து 20 வருஷத்துல நான் பார்த்ததுல நெருங்கிய கவுன்சிலிங், ட்ரீட்மெண்ட்டு இந்த சைட்ல பார்த்ததுல நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்படுறது. நம்ம தேவையற்ற அதிர்வலைகளை நம்ம வந்து இப்ப பெற்றோர்கள் பசங்க வந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்கள வந்து தனியா விட்டுறணும். அவங்க கிட்ட போய் சொல்லி கொடுக்குது, இப்படி பண்ணு அப்படி பண்ணு, இதை செய்ய அதை செய்யணும். பசங்க வந்து ரொம்ப அப்ரப்டா ரொம்ப மோசமான நிலையில போய் அவங்க பிரியிற நிலை வந்துருது. இது வந்து ரெட் செஸ்னட் டெண்டன்சி தான். அப்ப ரெட் செஸ்னட் தன்னாட்சி கொடுக்குறது, எனக்கும் தன்னாட்சி, மற்றவர்களுக்கும் தன்னாட்சி. அவங்க அவங்க வேலையை செய்யறாங்க, நான் என் வேலையை செய்யறேன். இயற்கை அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு, எனக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்கு. எதனோடும் நான் தொடர்பு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நான் எதுல தொடர்பு வச்சுன்னா என்னோடு தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும், அவ்வளவுதான்.